அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம தினம் ஒரு தமிழ் பாடமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரூப் ஃபோருக்காக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ தமிழில் இயல் நான்கிலிருந்து ஒரு நாற்பத்தைந்து கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு லோயர் ஸ்டாண்டர்டு இருக்கிறதுனால ஒரு இம்பார்ட்டண்ட்டாக எடுத்தால் ஒரு முப்பது ஆறு நாற்பது இப்படி தான் வருது. ஹையர் ஸ்டாண்டர்ட் போக போக உங்களுக்கு அதிகமான கேள்விகளை நம்ம பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா மூதுரை ஔவையாரால் இயற்றப்பட்டது, துன்பம் வெல்லும் கல்வி, அதே மாதிரி கல்வி கண் திறந்தவர் ஐயா காமராசரை பற்றி, நூலகம் நோக்கி அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம், அதில் என்னென்ன தளங்கள் உள்ளன, இது மாதிரி முக்கியமான கேள்விகள். அடுத்தது இன எழுத்துக்கள், இதிலிருந்து சில கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி, காமராசருக்கு மணிமண்டபம் எந்த தேதியில் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டுள்ளது? காமராசருக்கு மணி மண்டபம் அமைக்கப்பட்ட ஆண்டு இரண்டு பத்து இரண்டாயிரமாவது ஆண்டாகும். தமது பாடல்களின் வாயிலாக உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? தமது பாடல்களின் வாயிலாக உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டையார் என்பது சரி. மூதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? மூதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? மூத்தோர் கூறும் அறிவுரை என்பதாகும். ஔவையார் இயற்றிய நூல்களில் இல்லாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், நாலடியார் சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. மூதுரை, ஆத்திச்சூடி, நல்வழி இதெல்லாம் வந்து ஔவையாரால் இயற்றப்பட்ட நூல்களாகும். எந்த பகுதியில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? அது எந்த பகுதி அல்லது இடம்? ஆன்சர் சென்னை. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான விலை நிலையத்திற்கு தான் காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை அடுக்குகளை கொண்டது? இந்த நூலகம் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது? அண்ணா நூற்றாண்டு நூலகம் பார்த்திங்கன்னா எட்டு அடுக்குகளை கொண்டது. அதே மாதிரி எட்டு ஏக்கர் பரப்பளவை அமைந்துள்ளது அண்ணா நூற்றாண்டு நூலகம். மாசற என்பதன் பொருள் என்ன? மாசற என்பதன் பொருள் குறையில்லாமல் என்பது சரி. குறில் நெடில் இல்லாத அவ் என்னும் எழுத்துக்கு எந்த எழுத்து இன எழுத்தாக வரும்? குறில் நெடில் இல்லாத அவ் என்னும் எழுத்துக்கு எந்த எழுத்து இன எழுத்து? அந்த எழுத்து உ என்பது சரி. ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறாகும். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
இது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அவர் பிறந்த நாள் தான். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அரங்கநாதன் ஆவார். எந்த எழுத்தை மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும்? எந்த எழுத்துக்களில் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும்? அந்த எழுத்து அளபடையில் தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். மூதுரை பாடலில் மன்னனை விட சிறந்தவராக ஔவையார் யாரை குறிப்பிடுகிறார்? மன்னனை விட சிறந்ததா சிறந்தவராக ஔவையார் குறிப்பிடுவது கல்வி கற்றவர்களை. சீர்தூக்கின் என்பதன் பொருளை கண்டறிக. சீர்தூக்கின் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து என பொருள்படும். அண்ணா நூலகத்தில் எந்த தளத்தில் ஓலைச்சுவடிகள் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன? அண்ணா நூலகத்தில் எந்த தளத்தில் ஓலைச்சுவடிகள் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன? அந்த தளம் பார்த்தீங்கன்னா ஏழாம் தளமாகும். ஆறு வெள்ளி வல்லின மெய்யெழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் என்ன எழுத்துக்களாகும்? ஆறு வல்லின மெய்யெழுத்து ஆறு மெல்லின எழுத்துக்களும் என்ன எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்களாக வரும். சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருதின் பெயர் என்ன? சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருதாகும். மாசற என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? மாசற மாசு கூட்டல் அற என்பது சரி. பிறருடன் எந்த வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும் என்று கல்யாண சுந்தரம் வலியுறுத்துகிறார். பிறருடன் எந்த பழக்கம், ஆப்ஷன்ல பாருங்க, பிறருடன் வம்பு செய்தல் இந்த பழக்கத்தை இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும் என்று பட்டுக்கோட்டையார் வலியுறுத்துகிறார். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? இந்த லெசன் பார்த்தீங்கன்னா நூலகம் பற்றிய செய்திகளில் ரொம்ப முக்கியமானது. ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள இடம் சீனா ஆகும். பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பசி கூட்டல் இன்றி என்பது சரி. காமராசர் பள்ளிகளில் குழந்தைகள் ஏற்ற தாழ்வின்றி கல்வி கற்க எந்த திட்டத்தை அறிமுகம் செய்தார்? பள்ளி குழந்தைகள் ஏற்ற தாழ்வின்றி படிக்க பார்த்தீங்கன்னா சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் காமராசர். பொருந்தாத இணையனை தேர்ந்தெடுக்கவும். நூலகம், லைப்ரரி, மின் படிக்கட்டு லிப்ட், மின் இதழ்கள் இ மேகசின், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல். இதில் மின் படிக்கட்டு என்பது பொருந்தாத இணையாகும். மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்காக காமராசரால் நிறுவப்பட்ட கல்லூரிகள் எது அல்லது எவை?
காமராசரால் நிறுவப்பட்டது பார்த்தீங்கன்னா பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் இவை அனைத்துமே ஐயா காமராசரால் நிறுவப்பட்டது. குறில் இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு எது வந்து இணை எழுத்தாகும்? குறில் இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து ஈ என்பது சரி. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் என்ன? அதில் ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை என்பதாகும். அனைத்து துறை சார்ந்த தரமான எது மற்றும் எது அண்ணா நூலகத்தின் ஏழாம் தளத்தில் அமைந்துள்ளது? ஏழாம் தளத்தில் அமைந்துள்ளது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மின்னிதழ்கள் மற்றும் மின்னூல்கள் வந்து ஏழாம் தளத்தில் அமைந்துள்ளது. இருபொருள் தர இயலாத சொற்களை தேர்ந்தெடுக்க. மாலைனா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கழுத்தில் போடுற மாலை. அதே மாதிரி சாயந்தரத்தை மாலைன்னு சொல்லுவோம். நூல் அதை தான் சொல்லுவோம். ஆறு அதை தான் சொல்லுவோம். இதில் சிலேடை வராத சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலை என்பது சரி. அண்ணா நூலகத்தின் நிர்வாக பிரிவு எந்த தளத்தில் அமைந்துள்ளது? அண்ணா நூலகத்தின் நிர்வாக பிரிவு பார்த்தீங்கன்னா எட்டாம் தளத்தில் அமைந்துள்ளது. மூதுரை நூலில் காணப்படும் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மூதுரை நூலில் காணப்படும் பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஓரு பாடல்களாகும். கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் என்று சிறப்பு பெயரினை உடையவர் யார்? கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்ம வீரர் ஐயா காமராசர் ஆவார். நூலகத்தின் பயன்பாட்டினை மேம்படுத்துவதற்காக நூலகம் இல்லாத ஊரில் தமிழக அரசு எந்த திட்டத்தை தொடங்கியுள்ளது? நூலகம் இல்லாத ஊரில் நூலகத்தின் பயன்பாட்டை மேம்படுத்துவதற்காக நடமாடும் நூலகத்தை அறிமுகப்படுத்தி தொடங்கியுள்ளது தமிழக அரசு. பொறுத்துக தலைவர்கள் அவர்களின் பிறந்த நாள் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? காமராசர், ராதாகிருஷ்ணன், விவேகானந்தர், அப்துல் கலாம், ஜவஹர்லால் நேரு. இதில் பார்த்தவொடனே சொல்லிடுவீங்க. காமராசர் கல்வி வளர்ச்சி நாள், ராதாகிருஷ்ணன் வந்து ஆசிரியர் தினம், விவேகானந்தர் தேசிய இளைஞர் தினம், அப்துல் கலாம் மாணவர் தினம், அடுத்தது ஜவஹர்லால் நேரு பிறந்தநாள் வந்து குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. காமராசர் வாழ்ந்த எந்த இல்லங்கள் அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன? காமராசர் வாழ்ந்த எந்தெந்த இல்லங்கள்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மற்றும் சென்னை சென்னை அதாவது சென்னை மற்றும் விருதுநகர் இல்லங்களாகும். காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? காடு கூட்டல் ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா காட்டாறு. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? சமூக சீர்திருத்த கருத்துக்கள்னாவே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்பது சரி. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்?
மன்னனையும் கல்வி கற்றவரையும் சீர்தூக்கி பார்த்தா மன்னனை விட கல்வி கற்றவன் சிறப்புடையவன் என்றவர் ஔவையார் ஆவார். ஏழை பங்காளர், படிக்காத மேதை, பெருந்தலைவர் என்ற சிறப்பு பெயர்களுக்கு உரியவர் யார்? அவர் காமராசர். பார்வை திறன் குறைபாடு உடையோர் தொட்டு பார்த்து படிக்கும் முறையின் பெயர் என்ன? அவங்களுக்கு படிக்கும் முறைக்கு உதவும் முறை பார்த்தீங்கன்னா பிரெய்லி என்பதாகும். நடுவண் அரசு காமராசருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? காமராசருக்கு பாரத ரத்னா வழங்கி சிறப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இது என்பது யாருடைய திட்டம்? இது காமராசர் அவர்களின் திட்டமாகும். பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது, பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது, பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது என்று கூறியவர் யார்? கூறியவர் பட்டுக்கோட்டையார் என்பது சரி. காமராசரின் மணிமண்டபம் அமைந்துள்ள இடம் எந்த இடம்? மணிமண்டபம் அமைந்துள்ள இடம் கன்னியாகுமரி என்பது சரி. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது? ஆப்ஷன்ல பாருங்க, தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. மானம் கூட்டல் இல்லா என்பதை சேர்த்து எழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? இதை சேர்த்தெழுத்த மானமில்லா என்பது சரி. நாம் யார் சொல்படி நடக்க வேண்டும்? ஆப்ஷன்ல நாம் யார் சொல்படி நடக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து இயல் நான்கு என்னங்கிறத பார்த்தோம். நாளைக்கு ஐந்தாம் வகுப்பை பார்த்துட்டு சாரி ஐந்தாம் இயலை பாட்டு வந்துடுங்க. அதிலிருந்து முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். Thank you, thank you all.